ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம். ஆஹ் இது என்னுடைய சேனல் தான். ஸோ என்னுடைய சேனலில் ஒன் மினிட் கண்டென்ட்ஸ் வீடியோஸ் நிறைய போட்டுகிட்டே இருந்தேன். இப்போ சமீப காலமாக கொஞ்சம் ஒர்க்கு பிஸியாக இருந்ததுனால ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அகெயின் நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஆஹ் இதுதான் என்னோட true colour. No makeup, no lipstick, no eyebrow எல்லாமே. எல்லாருமே என்கிட்ட வந்து அக்கா நாங்கள் கலர் ஆகணும், சாரி நோ நான் ஐ போர்டு இங்கே பார்த்துட்டேன், ஸோ இங்கே பார்க்கணும், சாரி. ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அஹ் எல்லாருமே கலர் ஆகணும், நான் வந்து பிரைட்னஸ் ஆகணும், ஹேர் நல்லா வரணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல சம்பாதிக்கிறதுக்கு தாரக மந்திரமா இருக்கிறது மூணே விஷயங்க. ஒல்லியாகிறதுக்கு என்கிட்ட பவுடர் இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாருமே போய் அங்க அடிக்ட் அடிக்ட் ஆயிடுறாங்க அந்த ஒரு ஆடுக்கு. ரெண்டாவது, வெள்ளையாகிறதுக்கு என்கிட்ட க்ரீம் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா எல்லாருமே ஐயோ வாவ் நான் கலர் ஆகணும் வெள்ளையாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மூணாவது, முடி வளர்றதுக்கு என்கிட்ட சூப்பர் ஹேர் ஆயில் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் ஸோ எல்லாரும் அங்கே போயிட்டு அதை வாங்க ஆரம்பிச்சிடறாங்க. அவங்க கிட்ட போய் சஜஷன் கேட்குறாங்க. அவங்க ஒரு டாக்டரா டெர்மாலஜிஸ்டா என்னன்னே தெரியாது. ஆனால் அப்படி வார்த்தை சொல்லிட்டோம்னா எல்லாரும் அங்கே போய் அவங்க வந்து ஐயோ எனக்கு கொடுங்க, இது எப்படி யூஸ் பண்ணுறதுலாம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. நானும் ஓனா ஹேர் ஆயில் பிராண்ட் வச்சிருக்கேன். ஆனால் முடி வந்து நம்ம போடும்போது என்ன ஆகும்னா, அந்த ஆயில் போடும்போது முடி செழுமை அடையும், சரிங்களா? முடி நல்லா வளர்றதுக்கு நம்ம உள்ளுக்கையும் நல்லா சாப்பிடணும். விட்டமின் சி, இந்த ஹேர் ஆயில் வளர்றதுக்கான நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம தலையில போடுறதை தாண்டி உள்ள சாப்பிடணும். எல்லாருக்கும் அது வந்து சூட்டபிள் ஆகும் அப்படின்னா தெரியல. ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் எல்லா பாடிக்கும் அது வந்து சூட்டபிள் ஆகாது. ஸோ உள்ளே சாப்பிட்றது எதுவாக இருந்தாலும் ஆர்கானிக்காக எல்லாருக்குமே அது சூட்டபிள் ஆகும். ரெண்டாவது, முடி கொட்டுறதுக்கு முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாறுறது. இப்போ நான் இருக்கிற வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆகுது. ஆனால் எனக்கு இங்கே தண்ணி செட் ஆகலை. முடி வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம் மாதிரி நொறுங்கி நொறுங்கி விழுந்துட்டே இருந்தது. அதுக்கு அப்புறமா இப்போதான் அந்த தண்ணி செட் ஆகி ஒரு அளவுக்கு நல்லா வருது. ரெண்டாவது ஸ்கின்னுக்கு வருவோம். ஸோ ஹேர் வந்து இவ்வளோதான், தண்ணி செட் ஆகணும், நம்ம நல்லா சாப்பிடணும், தூங்கணும், அவ்வளோதான். ஸோ the hair oil நம்ம எவ்வளோ எவ்வளோ யூஸ் பண்ணாலும் உள்ளுக்க சாப்பிட்றது வந்து ரொம்ப முக்கியம்தான். ஏன் ஹேர் ஆயில் பற்றி அப்புறமா பேசலாம், அது வேணாம். இப்போது நான் இப்போ ஒரு காலேஜுக்கு போயிருந்தேன் கெஸ்ட்டாக. ஸோ அந்த காலேஜில் வந்து சில சகோதரிகள் வந்து அக்கா நான் வெள்ளையாகணும் வெள்ளையாகணும். ஸோ வெள்ளையாகணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டை அண்ணா சாரி சரி நான் பேசும்போது தான் தக்காளி விற்க வருவார் அவரு. சரி ஓகே, ஆனால் தக்காளி வித்துட்டு போட்டோம். நீங்களும் வந்து உங்களுக்கு தக்காளி உங்கள் ஏரியாவில் இது மாதிரி யாராவது வித்துட்டு இருந்தாங்கன்னா அதை பற்றி இப்படியே கமெண்ட் பண்ணுங்க, பேசிடலாம். நான் சொல்ல சொல்ல அண்ணா சத்தமாக பேசுறாரு பாருங்க, சொல்லிட்டு வந்தேன். ஸோ ஓகே, இது அவரோட பொழப்பு, நம்ம அவர் ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ஓகே, நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். டிஸ்டர்ப் ஆந்தா I am sorry. Okay அண்ணே ஆ! வேணும்னே பண்றாரு, வேணும்னே பண்றாரு. கேக்குதா? கேக்குது இல்ல? சரி, ஓகே. சரி, அவரோட பிஸ்னஸ் நம்ம கெடுக்க வேணாம். ஒரு one minute, one second. Okay okay, நம்ம விஷயத்துக்கு வருவோம். சரியா? என்னடா இது, என்ன நடக்குது இங்க? ஒரு விஷயம் பேச விட மாட்டாங்க. சரி, ஓகே, விஷயத்துக்கு வரேன். ஒரு சிஸ்டர் வந்து நான் வெள்ளையாகணும், கலராகணும், ஸோ அதுக்கு ஏதாவது க்ரீம் இருந்தால் சொல்லுங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ பளபளன்னு இருக்கீங்க அப்படிலாம் என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், பாப்பா நான் வந்து கலர் ஆகணுன்றது என்னோட ஆசை கிடையாது, ஆனால் என்னை ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை அப்படின்னு நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் வச்சுப்பேன், ஏன்னா நம்ம வந்து ப்ரொஃபஷனல் வந்து ஒரு ஆக்டராக இருக்கோம், அதுக்காக நம்ம ஸ்கின்னு, நம்மளுடைய ஃபேஸ், நம்மளோட பாடி தான் வந்து ஒரு மூலதனம் அப்படின்றதுனால நாங்கள் எங்களை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்காக சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுறோம். ஹைட்ரா ஃபேஷியல், ஃபேஸு பேக்கு, அது இதுன்னு கொஞ்சம் பண்ணுறோம். சன்ஸ்க்ரீன், முக்கியமாக மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நான் சொன்னேன். அக்கா நாங்கள் கலர் ஆகணும், கருப்பாக இருக்கிறதுனால எல்லாருமே இது பண்ணுறாங்க, இப்போ தான் பிரைட்னர் ஆகிறதுக்காக நிறைய க்ரீம்ஸ் கிடைக்குது. நான் அந்த பாப்பா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், பாப்பா இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுடா, வேணும்னா நான் வந்து சொல்கிறேன்டா, நான் கலர் ஆகணுன்றது என்னோட இன்டென்ஷன் கிடையாதுடா அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன் அந்த பாப்பா கிட்ட. சரி ஓகே அப்படின்னாங்க. ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் அந்த பாப்பா ஏதோ ஆன்லைனில் வந்து பிரைட்னஸ் பண் பிரைட்டிங்க்காக ஏதோ க்ரீம் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த க்ரீம் போட்டு அந்த பாப்பாவோட ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகி ஒரு மாதிரி ரெட்டிஷாக ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அந்த பாப்பா எனக்கு வந்து கால் பண்ணி, இந்த மாதிரி அக்கா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் கேட்காம கலர் ஆகியே ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து நான் ஒரு க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணேன். அந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து சீல் வடிகிற மாதிரி ஒரு மாதிரி ரெட் கலரில் இதெல்லாம் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த க்ரீமை வாங்கி செக் பண்ணதில் ஸ்டெராய்டு அப்படின்ற ஒரு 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 கெமிக்கல் கலந்த ஒரு க்ரீம் அந்த பாப்பா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதனால அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச டெர்மாலஜிஸ்ட்ட சொல்லி அவங்கள கன்சல்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் போயிட்டு அந்த க்ரீமை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. அவங்க ஃபேஸ் வந்து மறுபடியும் பழைய மாதிரி வந்துருச்சு. ஆனால் பழைய மாதிரி ஆனாலும் அவங்க ஃபேஸ் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்த அந்த பொலிவு இல்லை. ஸோ அதனால அவங்க ரொம்ப அ சங்கடப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சில கவுன்சிலிங்லாம் சொல்லி, இல்ல பாப்பா நம்ம இருக்கிறத அப்படியே ஏத்துக்கிறது தான் அழகு. அதை நம்ம கொஞ்சம் ஹைட்ரேட்டிங்காக கொஞ்சம் க்ளோவிங்காக வச்சுக்கிறதுக்கு நேச்சுரலாக தண்ணி சாப்பிட்லாம், தண்ணி தண்ணி குடிக்கலாம், ஃப்ரூட்ஸ் ஐட்டம் சாப்பிட்லாம். ஏதாவது நம்ம அந்த மாதிரி விட்டமின் சி, மோர், லெமன் ஜூஸு, ஜூஸ் ஐட்டம்ஸ் இப்படி குடிச்சு நம்ம வந்து நம்மளை பார்த்துக்கணும்டா. இந்த மாதிரி பண்ண வேணாம். வேணும்னா உங்களுக்கு சடனாக ஒரு க்ளோ வேணும், சடனாக ஒரு இது வேணும்னா ஒரு ஹைட்ரா ஃபேஷியலோ இப்படி ஏதாவது ஒரு டெர்மாலஜிஸ்ட் போயிட்டு நீங்கள் உங்கள் ஸ்கின்னுக்கு என்ன சூட்டபிள் ஆகுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது பெட்டர்டா அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். சாரி, இதாகிடுச்சு. ஆ நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த பாப்பா ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ ஒரு டூ வீக்ஸ் ஆயிடுச்சு. அந்த பாப்பாவுக்கு மறுபடியும் பழைய மாதிரி வந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த பழைய ஸ்கின் வந்து அவங்களுக்கு இன்னும் வரலை. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்ன நான் சொல்கிறேன்னா, கலர் ஆகணுன்ற ஆசையில் கண்ட க்ரீமையோ வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. நிறைய சைட் எஃபெக்ட் வரும். நம்ம பாடிக்கு என்ன சூட்டபிள் ஆகுன்றதை நீங்கள் முதல்ல சூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஒல்லி ஆகணுன்றதுல கண்ட டேப்லெட்ஸு, கண்ட ப்ராடக்ட்ஸ் எதுவும் வாங்கி சாப்பிடாதீங்க. நீங்கள் நேச்சுரலாகவே நீங்கள் வாக்கிங் போங்க, செஞ்ச நேச்சுரலாக ஆகுங்க. ஹேருக்கும் கண்டதெல்லாம் வாங்கி ஃபேஸ் பேக்கு, அந்த பேக்கு, ஹேர் பேக்கு, உள்ளே சாப்பிட்றதெல்லாம் அரைச்சி தலையில் போடுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ உள்ளே நல்லா சாப்பிடுங்க. ஹேர் ஆயில் நல்லது தான், ஆனால் அதை தாண்டி உள்ளே நல்லா எடுத்துக்கும் போது தான் நம்ம ஹேரும் ஸ்கின்னும் பாடியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை இதை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நான் ஏன் நேச்சுரலாக ஃபுல்லாக எதுவுமே இல்லாமல் அப்படியே வந்தேன்னா உங்களுக்கு நான் காமிக்க தான். இது என்னோட ஒரிஜினல். இப்போ நிறைய காலேஜுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய மேக்கப் ஆக்சசரிஸு அப்படி இப்படின்லாம் போக மாட்டேன். ஏன்னா அதை பார்த்து அவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது அவங்க மனசில் ஒரு சின்ன ஒரு இது கூட வந்துடக்கூடாதுன்றதுனால தான் நான் எப்போவுமே நார்மலாக சாரீ கட்டிட்டு போவேன். இதனால் நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இந்த பொண்ணு இப்படிதான் பைத்தியம் மாதிரி எதையோ சுத்திட்டு வரும், புடவையை சுத்திட்டு வரும் அப்படின்னு கூட பேசினாங்க என் காது பட. அதனால தான் நான் ஒரு ஆடியோ லான்ச்ல சொன்னேன், ஏன் எப்ப பார்த்தாலும் இவ சாரி கட்டிட்டு வரா சாரி கட்டிட்டு வரான்னு நினைக்காதீங்க. எனக்கு இந்த படத்துல இப்படி ஒரு மாடர்ன் ரோல் கிடைச்சா நான் டெஃபினட்டா அது பண்ணுவேன். ஃபோட்டோஷூட்லாம் வரும்போது நான் அந்த ஃபோட்டோஷூட்ஸ்லாம் நான் டெஃபினட்டா மாடர்ன் காஸ்டியூம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து நல்லபடியாக நான் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா இடத்துக்கும் இந்த மாதிரி நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. அப்படி போனாதான் நம்ம ஆக்ட்ரஸ், நம்ம ஒரு மாடல்னு எல்லாரும் ஏற்றுப்பாங்கன்னுலாம் கிடையாது. நம்ம ப்ரொஃபஷனல் என்னவோ அங்கே நம்ம அந்த மாதிரி இருந்தால் போதும். எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நான் நம்ம ஒரு ஆக்ட்ரஸ்ன்னு காமிக்கிறதுக்காக ஒரு இதுலேயோ அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படின்றதுனால தான் நான் எப்போவுமே நேச்சுரலாக இருக்கேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். ஊட ஊட தக்காளி எண்ணெய் வந்திருப்பாரு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். I love you, I love you, I love you, எப்போவுமே I love you. இதுக்கப்புறம் என்னோட பர்சனல் நிறைய விஷயம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். யா, I love you. தொடர்ந்து பேசுவோம், நிறைய பேசுவோம், நிறைய பேசுவோம். உங்களோட நான் ரொம்ப கனெக்டிங்கில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இனிமேல் ஒன் மினிட் கண்டென்ட் வீடியோஸும் நிறைய வரும். ஸோ எப்போவுமே உங்களுடைய ஆதரவும் லவ்வும் அன்பும் எனக்கு வேணும். நீங்கள் எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கீங்க, இன்னமும் எனக்கு வேணும். உங்கள் ஆசீர்வாதங்களும் வேணும். நன்றி, வணக்கம்.